ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா. நான் உங்க வீராணம் S.Sabari.
இன்னைக்கு மார்கழி ஆறாவது நாள். நம்ம எல்லாரும் ஒன்னு சேர்ந்து ஆண்டாள் சொல்லி கொடுத்த பாவை நோன்பு இருக்க போறோம். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க பார்த்திருக்க வேண்டிய வீடியோ ஆண்டாளோட பிறந்த கதை, ஸ்ரீவில்லிபுத்தூரோட சிறப்புகள்,
கூடவே இந்த முப்பது நிமிஷம் வீடியோவை எப்படி பார்க்கணும், இந்த வீடியோவை பார்க்கும்போது என்ன பண்ணணுன்ற செயல்முறை வீடியோவும் இதுக்கு முன்னாடி இருக்கிற பாசுரங்களோட அர்த்தமும்.
நான் சொன்ன வீடியோஸை நீங்க இன்னும் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல அந்த எல்லா லிங்கையும் கொடுத்துருக்கோம். அந்த வீடியோஸை பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த வீடியோவை பார்க்க தொடருங்க.
ஆண்டாள் திருவடிகளே சரணம். தீபங்கள் ஏற்றிக்கொள்வது, மணி அடித்து தொடங்குவது, வாத்திய பொருள் எது இருந்தாலும் தொட்டு வணங்குவது, விநாயகர் வழிபாடு,
வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மலரால் நோக்குண்டாம் மேனி உடங்காது பூக்கொண்டு துப்பாதிருமேனி தும்பிக்கை அவன் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு.
குலதெய்வ வழிபாடு, நோன்பு பிரார்த்தனை, வாமனா போற்றி போற்றி, தாமரை பாதங்களே போற்றி போற்றி.
மூன்றடியால் உலகை அளந்த வாமன பொற்பாதம். மூன்றடியால் உலகை அளந்த வாமன பொற்பாதம். பரதன் தன் தலை மேலே வைத்து பாரத நாட்டை ஆண்ட இப்பாதம். பரதன் தன் தலை மேலே வைத்து பாரத நாட்டை ஆண்ட இப்பாதம். ஏழு மலைக்கு நாமும் சென்று மோட்சம் பெற காண்பது நிஜபதம். மூன்றடியால் உலகை அளந்த வாமன பொற்பாதம். வைகுண்டத்தில் ஸ்ரீலக்ஷ்மியின் மடி மீது போற்றும் திவ்ய பாதம். வைகுண்டத்தில் ஸ்ரீலக்ஷ்மியின் மடி மீது போற்றும் திவ்ய பாதம். நிலவண்ண கண்ணன் பிறந்த நாளில் வரைந்து வரவேற்கும் முத்து பாதம். மூன்றடியால் உலகை அளந்த வாமன பொற்பாதம். கலியுகத்தில் நமது தலைமேல் விஷ்ணு ரூபனின் புண்ணிய பாதம். கலியுகத்தில் நமது தலைமேல் விஷ்ணு ரூபனின் புண்ணிய பாதம். வெங்கடநாதனை என்றும் நினைத்து பெறுவோம் அவனது ஆசீர்வாதம். மூன்றடியால் உலகை அளந்த வாமன பொற்பாதம். அளந்த வாமன பொற்பாதம். அளந்த வாமன பொற்பாதம்.
பல பல நாமங்கள் வழிபாடு. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
मरीचिर्दमनो हंसः सुपर्णो भुजगोत्तमः हिरण्यनाभः सुतपाः पद्मनाभः प्रजापतिः।
अमृत्युः सर्वदृक् सिंहः सन्धाता सन्धिमान् स्थिरः। अजो दुर्मर्षणः शास्ता विश्रुतात्मा सुरारिः। गुरुर्गुरुतमो धाम सत्यः सत्यपराक्रमः। निमिषो निमिषः स्रग्वी वाचस्पतिरुदारधीः। अग्रणीर्ग्रामणीः श्रीमान् न्यायो नेता समीरणः। सहस्रमूर्धा विश्वात्मा सहस्राक्षः सहस्रपात्।
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வராணனே.
முதல் அஞ்சு பாசுரம் எல்லாம் பார்த்துட்டோம். ஸோ அதிலெல்லாம் வந்து என்னென்னா, அந்த பாவை நோன்பு இருக்கிறதுக்காக வந்த பெண்கள் கிட்ட ஆண்டாள் எப்படியெல்லாம் பேசினாங்க, என்னென்ன விஷயம்லாம் சொன்னாங்க, அதுக்கு நடுவில் வந்து திடீர்னு வந்து அவர் வருண பகவான் கிட்ட என்ன சொன்னாங்க அப்படின்றதெல்லாமே பார்த்தோம். இப்போ முக்கியமாக என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, நான் அஞ்சாவது பாசுரத்தோட எண்டில் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புகுதருவான் நின்றனவும் தீனில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய் அப்படிதான் அஞ்சாவது பாசுரத்தை முடிச்சிருந்தாங்க. அந்த இடத்துல என்ன எப்படி முடிச்சாங்கன்னா, செப்பேலோர் எம்பாவாய் அப்படின்னு முடிச்சாங்க இல்லையா? அப்ப நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, அந்த செப்பே அப்படின்றது வந்து போய் சொல்லுங்க அப்படின்றத தான் குறிக்குது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அதுக்கேற்ற மாதிரி இந்த ஆறாவது பாசுரத்துல என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டாளும் அங்க கூட நோன்பு இருக்கிறதுக்காக வந்த பெண்களும் சேர்ந்து போய் ஒவ்வொரு வீட்டு கதவையா தட்டி இன்னும் தூங்கிட்டு இருக்கிற பெண்களை கூட எழுப்பி கூட்டு வர்றதுக்காக முயற்சி பண்ண போறாங்க. அதுதான் வந்து ஆறாவது பாசுரத்திலிருந்து சில பாசுரங்கள் அப்படி இருக்க போகுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மட்டும் நோன்பு இருந்து பிரயோஜனம் இல்லை, நம்ம இன்னும் பல பேரை நோன்பு இருக்கிறதுக்காக கூட்டிட்டு வரணும் அப்படின்னு முடிவு பண்றாங்க. இதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் வந்து நம்ம ஆண்டாளோட இன்ட்ரோடக்ஷன் கதையிலேயே நம்ம பார்த்தோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூமாதேவி பிறக்கும் போதே நீ பக்தியை வந்து ஸ்ப்ரெட் பண்ணணும், நீ வந்து நல்லா பரப்பணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் வந்து ஆண்டாளை வந்து அவங்க வந்து அவதாரமே எடுக்கிறதுக்காக விஷ்ணு வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அதை பரப்பணும் அப்படின்னா, ஏதோ இப்போ ஒரு ஐம்பது பெண்கள் அங்கே வந்திருந்தாங்கன்னா ஆண்டாளும் அந்த ஐம்பது பெண்கள் மட்டும் இருந்தால் பத்தாது இல்லையா? ஆண்டாள் என்ன பண்ணுறாங்கன்னா, இன்னும் எல்லாரும் எழுப்பி கூட்டிகிட்டு வரலாம், எல்லாருக்கும் இதை சொல்லி கொடுக்கலாம், எல்லாரும் இதில் பயன்பெறட்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ஆண்டாள் வந்து நினைக்கிறாங்க. அதனால அந்த ஆண்டாள் வந்து ஆல்ரெடி இந்த நோன்பு இருக்கிறதுக்காக வந்த பெண்கள் கிட்ட வாங்க நம்ம போய் ஒவ்வொருத்தரையா இன்னும் தூங்கிட்டு இருக்கிறவங்களெல்லாம் எழுப்பி கூட்டிட்டு வந்து இதோட சிறப்பெல்லாம் சொல்லி
அவங்களையும் நோன்பு இருக்க நம்ம செய்வோம் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாங்க. அதை தான் வந்து செப்பேலோர் எம்பாவாய், வாங்க எல்லாரும் போய் நம்ம சொல்லலாம், போய் சொல்லி கூட்டிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பெண்களையும் கூட்டிட்டு அவங்க வந்து ஒரு
ஒவ்வொரு வீடாக போக போகிறாங்க. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நான் முதல்லயே உங்களுக்கு என்ன சொன்னேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டாள் வந்து எல்லாரையும் எழுப்பி நீங்களும் பாவை நோன்பு கலந்துக்கோங்கன்னு சொன்ன மாதிரி நீங்களும் வந்து உங்களால் முடிஞ்ச எத்தனை பேரை முடியுமோ அத்தனை பேரை இந்த மெகா பாவை நோம்பில் கொண்டு வந்து சேர்த்துங்க, எல்லாரையும் இருக்க வைங்க. நம்ம பாவை நோன்பு இருக்கிறத விட நம்மளால் எத்தனை பேர் பாவை நோன்பு இருக்காங்கன்றதை வச்சு கூட நம்மளுக்கு பலன் கிடைக்கும். அதனால் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பல பேர் இதுக்குள்ளே கொண்டு வாங்கன்னு சொல்லியிருந்தேன். அதை நீங்கள் பயங்கரமாக பண்ணி ரெண்டாயிரம் இல்லைங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் இப்போ நம்மளோட மெகா பாவை நோம்பில் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் சொல்லும் போதே மெய்சில் இருக்குது. அந்த மாதிரி ஒரு விஷயம் உங்களால் மட்டும்தான் முடிஞ்சது. ஏன்னா நான் ஒருத்தர் முயற்சி எடுத்தால் இது நடக்க வாய்ப்பே இல்லை. உங்கள் எல்லாரோட முயற்சியாலையும் தான் இங்கே ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் சேர்ந்துருக்காங்க. ஸோ அதனால் அதுக்கான பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி ஆறாவது பாசுரத்துலேருந்து பதினஞ்சாவது பாசுரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பெண்களாக எழுப்புறது. இதில் நீங்கள் ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே ஒரே நாள் நடந்திருக்கு. இது நம்ம ரொம்ப நல்லா தெரிஞ்சுக்கணுங்க. ஏன்னா வந்து நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டாள் வந்து முப்பது நாள் மார்கழியில் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு பாசுரத்தை பாடினாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அது உண்மை கிடையாது. ஆண்டாள் என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே நாளே பல பாசுரங்கள் பாடினாங்க. அதில் இந்த முதல் அஞ்சு பாசுரமும் மார்கழி ஒன்று தான் பாடியிருக்காங்க. இந்த ஆறாவதுலேருந்து பதினஞ்சாவது பாசுரமும் மார்கழி ஒன்று தான் பாடியிருக்காங்க. அவங்க பாடியிருக்காங்க அப்படின்னா ஒரு இடத்துல நின்று பாடுறது கிடையாது, அவங்க ஒவ்வொரு வீடாக போய் பாடியிருக்காங்க. இது ஒரு சீக்வன்ஸ், ஒரு நிகழ்வு. இப்போ மொதல் வீட்டுக்கு ஒரு பொண்ணு வந்திருக்காங்க. அப்போ பத்து பெண்களை எழுப்புறாங்கன்னா மொத்தமே அவங்க பத்து பெண்களை தான் எழுப்புனாங்களா அப்படின்னா கிடையாது. அவங்க பத்து விதமான பெண்களை எழுப்புனாங்க, இல்லைனா பத்து விதமாக எழுப்புனாங்க. அப்போது பத்து விதமான பெண்களை எழுப்பியிருந்தா கூட ஒரே விதமான பெண்கள் பல பேர் இருப்பாங்க. பணக்கார வீட்டு பொண்ணு, ஏழை வீட்டு பொண்ணு, அறிவாளி பொண்ணு, வெகுளியான பொண்ணு, இந்த மாதிரி பல விதமான பெண்கள் இருப்பாங்க. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒவ்வொரு விதமான பெண்களையும் எழுப்புறதை காமிக்கும் போது இதே மாதிரி பல பேரை எழுப்பியிருப்பாங்க அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரி ஒவ்வொரு விதத்திலையும் ஒரு நூறு நூறு பேர் எழுப்புனாங்க அப்படின்னு கூட வச்சுக்கலாம். அதே மாதிரி நான் ரெண்டாவதா என்ன சொன்னேன், பத்து விதமாக எழுப்புனாங்கன்னு சொன்னேன். ஏங்க பத்து விதமான பெண்கள்னா வந்து பணக்காரங்க ஏழைங்க அப்படி சொல்லிட்டீங்க. பத்து விதமாக எழுப்புனாங்கன்னா எங்களுக்கு புரியலையே அப்படின்னா, பத்து விதமானா மிரட்டி எழுப்புனாங்க, கெஞ்சி எழுப்புனாங்க, கொஞ்சி எழுப்புனாங்க, விவரத்தை சொல்லி எழுப்புனாங்க, இந்த மாதிரி வந்து மற்றவங்கள சொல்லி எழுப்ப விட்டாங்க, கோவத்தில் ஆர்கியூ பண்ணாங்க, இந்த மாதிரி வந்து பல விதமாக எழுப்புனாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமாகவும் மிரட்டி ஒரு பத்து பேர் எழுப்பியிருக்கலாம், அதே மாதிரி கெஞ்சி ஒரு பத்து பேர் எழுதியிருக்கலாம், கொஞ்சி ஒரு பத்து பேர் எழுப்பியிருக்கலாம். இந்த மாதிரி எல்லா விதமாகவும் செஞ்சுருக்காங்க. அதை தான் நம்ம இந்த ஆறாவது பாசுரத்துலேருந்து பதினஞ்சாவது பாசுரம் வரைக்கும் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஆறாவது பாசுரத்தை பார்க்கலாம்.
புல்லும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலேயோ பிள்ளாய் எழுந்திராய் பேய்முளை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கலிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்துக்கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரி என்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். இந்த நிறைய இந்த லா லா லாலாம் ஃபுல்லாக இந்த பாசுரத்தில் இருக்குது. எனக்கு அந்த ப்ரொனவுன்சேஷன்லாம் வராதுங்க, என்னை மன்னிச்சுக்கோங்க. முக்கியமாக நம்ம வந்து இதோட மீனிங் சொல்லணும் அப்படின்ற விஷயத்துக்காக தான் இதை நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லைனாக அர்த்தம் பார்ப்போம். புல்லும் சிலம்பின் கான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்னன்னா, புல்லும் அப்படின்னா வந்து பறவைகள் அப்படின்றது தான் அர்த்தம். ஸோ இங்கே என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்டோட கதவை தட்டி அந்த வீட்டுக்குள்ளே போய் அந்த தூங்கிட்டு இருக்கிற பெண்ணை எழுப்புறதுக்காக தான் இது ஆரம்பிக்குது. அப்போ அந்த பொண்ணுக்கிட்ட புல்லும் சிலம்பின கான் அப்படின்னா பறவைகள் எல்லாம் வந்து சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாங்க, உனக்கு கேட்கலையா? புல்லும் சிலம்பின கான், அதெல்லாம் ஆரம்பிச்சாச்சு, பறவைகள்லாம் சத்தம் போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, புல்லரையன் கோயில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலேயோ. புல்லரையன் அப்படின்னா அந்த பறவைகளோட அரசன், அரையன்னா அரசன் அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்போ பறவைகளோட அரசன் யாரு? கருடர் தான். அப்ப கருடரோட கோயில், கருடரோட கோ அப்படின்னா கருடரோட சுவாமின்னு அர்த்தம். கருடரோட சுவாமி யாரு? நாராயணன். அவரோட இல் அப்படின்னா அவர் வசிக்கிற இடம். அப்ப நாராயணன் வசிக்கிற இடம்னா கோவில், அதை சொல்ல வராங்க. அப்ப நாராயணனோட கோயிலை சொல்லி வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலேயோ. வெள்ளை விழிசங்கு அப்படின்னா வெள்ளை கலர்ல இருக்கிற விழிசங்கு. விழின்னா என்னன்னா கூப்பிடுறது. விழிசங்குன்னா அந்த சங்க ஊதி அந்த சத்தத்தை எழுப்பி கூப்பிடுறாங்க. எந்த சங்கு? வெள்ளை விழிசங்கு. பேரரவம் கேட்டிலேயோ, அரவம்னா சத்தம், பேரரவம்னா பயங்கரமான சத்தம். அப்போ அந்த வெள்ளை விழிசங்குல இருந்து வர்ற அந்த பயங்கரமான சத்தம் உனக்கு கேட்கலையா அப்படின்னு ஒரு பொண்ணு எழுப்புறாங்க.
ஆண்டாள் இருந்த காலத்துலலாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் கோயில் வந்து காலையில் திறந்த உடனே பிரம்ம முகூர்த்தத்தில் கோயிலை திறந்துருவாங்க. இப்பயும் நிறைய கோயில் பிரம்ம முகூர்த்தத்தில் திறக்கிறாங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கோயிலை திறந்துருவாங்க. கோயிலை திறந்துட்டு சங்கு இருக்கு இல்லைங்களா, இந்த வலம்புரி சங்கு அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லைங்களா, அந்த சங்கு ஊதி கோயில் திறந்தாச்சு அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அது என்ன பண்ணும்னா, அந்த சங்கோட சத்தம் வந்து எல்லாருக்கும் போய் கேட்டு அது ஒரு அலாரம் கிளாக் மாதிரி ஊரில் இருக்கிறவங்க எல்லாருக்கும், ஏ சங்கு ஊத்திட்டாங்கப்பா, அப்போ கோயில் திறந்துட்டாங்கப்பா, வாங்க நம்மளாம் எந்திரிக்கலாம், எந்திரிச்சு நம்ம வேலைகளை பார்க்கலாம், கோயிலுக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி எல்லாரும் ப்ரிப்பேர் ஆவாங்க. அதை தான் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலேயோ, சங்கு ஊதியாச்சு அப்படின்னா என்ன அர்த்தம்? கோயில் திறந்தாச்சு. யாரோட கோயில்? புல்லரையன். புல்லுன்னா பறவை, அரையன்னா ராஜா, புல்லரையன்னா வந்து பறவைகளோட ராஜா. அந்த ராஜா யாருன்னா அது கருடர். அப்ப அந்த கருடரோட கோயில்னா நாராயணன் கோயில். அந்த நாராயணோட கோயில் திறந்துட்டாங்க. அந்த நாராயணோட கோயிலை திறந்துட்டு சங்க ஊதி கூப்பிட்டுட்டாங்க, இன்னும் நீ தூங்குறியே, எந்திரிக்க வேணாமா அப்படின்னு கேட்கறாங்க. இதுல நீங்க இன்னொரு விஷயமும் கவனிக்கணும்.
பிரம்ம முகூர்த்தத்தில் கோயில் திறப்பாங்கன்னு சொல்லியிருக்கேன். பிரம்ம முகூர்த்தன்றது நாலு டு ஆறு அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். அப்போ நாலு டு ஆறுனா இப்போ ஒரு நாலுலேருந்து நாலு பத்துக்குள்ளே ஆகுது அப்படின்றத நம்ம மைண்ட் செட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஏழாவது பாசுரம், எட்டாவது பாசுரம், ஒன்பதாவது பாசுரம் எல்லா பாசுரத்துக்கும் நம்ம ஒரு டென்டேட்டிவாக இல்லை நம்மளோட கெஸ்ஸிங்கில் ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டே வருவோம். அப்போ தான் உங்களுக்கு பதினஞ்சாவது பாசுரத்தப்போ என்ன டைம்னு ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகேங்களா?
அப்போது அந்த வெள்ளை விழிசங்கிலிருந்து வர்ற அந்த பயங்கரமான சத்தம் உனக்கு கேட்கலையா அப்படின்னு ஒரு பொண்ணு எழுப்புறாங்க. இதை எழுப்பும்போது அந்த பொண்ணு எந்த பதிலுமே சொல்லலை. நம்ம வீட்லேயே குழந்தைங்களை நம்ம எழுப்பும்போது உங்களுக்கு தெரியும், நம்ம குழந்தைங்களை கூப்பிட்டா அவங்க பதிலே சொல்ல மாட்டாங்க. நம்ம திரும்ப திரும்ப சொல்லுவோம், நான் உன்னை தான் எழுப்பிட்டு இருக்கிறேன், பதில சொல்லு பதில சொல்லும்போம் இல்லையா? ஏன் அவங்க பதில் சொல்ல மாட்டாங்கன்னா, இப்போ அவங்க பதில் சொன்னாங்கன்னா என்ன ஆகும், மறுபடியும் நம்ம ஏதாவது சொல்லுவோம், அப்புறம் அவங்க ஏதாவது சொல்லணும். இதுதான் நம்மளோட பிளான். ஏன்னா அவங்களோட தூக்கம் கலையணும் அப்படின்றதுக்காக. ஆனால் அவங்க வந்து தூக்கம் கலைஞ்சிடும்ன்றதுக்காக எந்த பதிலையுமே சொல்ல மாட்டாங்க. அவங்க பாட்டுக்கு அவங்க வந்து படுத்துக்கிட்டே இருப்பாங்க. இன்னும் முடிஞ்சா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா போர்வை எடுத்து தலையில போத்திப்பாங்க. அதுதான் இந்த பொண்ணு இங்க பண்ணியிருக்கு. இந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்குன்னா, மார்கழி குளிர் நல்லா தூங்கிட்டு இருக்குது. இந்த பெண்கள் எல்லாம் வீட்டுக்குள்ள வந்து இந்த விஷயத்த சொல்றாங்க. புல்லும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலேயோ அப்படின்னா எப்படி இருக்கும் அந்த பொண்ணுக்கு. அந்த பொண்ணு என்ன பண்ணுச்சுன்னா போர்வையை தலைக்கு மேல போத்திக்கிட்டு திரும்பி படுத்துருச்சான். அப்ப மறுபடியும் இவங்க சொல்றாங்க, பிள்ளாய் எழுந்திராய் அப்படின்னு இவங்க சொல்றாங்க. இவங்க சொல்லும்போது அந்த பக்கத்துல இருந்து எந்த ரியாக்ஷனுமே இல்லை. அதுக்கப்புறம் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவங்களுக்கு தெரியும் இப்போ இவங்க இவங்க எந்த ரியாக்ஷனுமே இல்லாதப்ப இவங்க கண்டினியூ பண்ணலாமா அப்படின்ற ஒரு கேள்வி வரும்ல. ஆனால் கண்டினியூ பண்ணலாம். ஏன்னா இவங்க சொல்றதெல்லாம் அந்த பொண்ணோட காதுல கேட்டுட்டு தான் இருக்கு, பதில தான் சொல்ல மாட்டேங்குதே தவிர. இப்போ நம்ம வீட்லேயும் வந்தது அதை நம்ம ஃபேஸ் பண்ணுவோம் இல்லையா, நம்ம சொல்றது எல்லாம் அந்த குழந்தைக்கு கேட்கும். ஏதாவது ஐஸ்கிரீம் சம்மந்தப்பட்டதாவோ இல்லை சினிமாவுக்கு போகலான்றதாவோ பேசினா உடனே அந்த குழந்தைங்களுக்கு புரிஞ்சிடும். அந்த குழந்தைங்க அதுக்கு மட்டும் ரியாக்ஷன் கொடுத்துருவாங்க. ஏய், இவ்வளோ நேரம் எந்திரி படிக்கணும் ஸ்கூலுக்கு ரெடி ஆகுதுன்னு பற்றி பேசும்போது நீ ஒன்றுமே சொல்ல, லீவுக்கு எந்த ஹோட்டலுக்கு போகலான்றதை மட்டும் உன் காதில் கேட்டுருச்சா அப்படின்னு சொல்லுவோம்ல. அந்த மாதிரி ஆண்டாலும் கூட இருக்கிற பெண்களும் என்ன பண்றாங்கன்னா, எல்லா விஷயத்தையும் சொல்லி பார்ப்போம், எந்த விஷயத்துக்கு ரியாக்ஷன் வருதுன்னு பார்ப்போம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. அதனால தான் முதல்ல வந்து பறவைகளோட சத்தம்லாம் உனக்கு கேட்கலையா, கருடனோட கோவிலான நாராயண கோயில்ல வெள்ளை விழிசங்கோட சத்தம் பயங்கரமான சத்தம் உனக்கு கேட்கலையா, பிள்ளாய் எழுந்திராய் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அடுத்த டாபிக்கு போறாங்க. இந்த டாபிக்காவது அவங்களை எழுப்புதா அப்படின்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு அடுத்த டாபிக் போறாங்க. அப்ப ஆண்டாள் என்ன சொல்றாங்கன்னா, பேய் முளை நஞ்சுண்டு அப்படின்றாங்க. அப்படின்னா பூத்தனையோட கதையை தான் சொல்றாங்க. இது என்னத்துக்கு சொல்ல வராங்க அப்படின்னா, நீ வா நான் இதெல்லாம் உனக்கு சொல்றேன் அப்படின்றாங்க ஆண்டாள். அப்போ குழந்தைங்களுக்கு வந்து நம்ம வந்து ஆசை காமிப்போம்ல, நீ இப்போ எந்திரிச்சேன்னா நான் உனக்கு ஒரு கதை சொல்லுவேன் அப்படிம்பாங்கல்ல. அந்த மாதிரி வந்து அந்த பெண்ணை வந்து எழுப்பு எழுப்பும் போது என்ன சொல்றாங்கன்னா, உனக்கு நான் ஒரு கதை சொல்ல போறேன், பிள்ளாய் எழுந்திராய் பேய் முளை நஞ்சுண்டு அப்படின்னா உடனே இது வந்து ஃப்ரேஸ் மாதிரின்னு அர்த்தம். இந்த ஃப்ரேஸை கேட்டால் அது என்னது இது பேய் முளை நஞ்சுண்டு அப்படின்னு அந்த பொண்ணு கேட்கும் அப்படின்றதுக்காக இந்த விஷயத்த சொல்றாங்க. இப்போ நம்ம பார்ப்போம் பேய் முளை நஞ்சுண்டு அப்படின்னா என்ன அப்படின்றது பார்ப்போம். பேய் முளை நஞ்சுண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூத்தனையோட கதையை தான் சொல்றாங்க. கிருஷ்ணர் வந்துட்டு வசுதேவ் வந்து எடுத்துட்டு வந்து யசோதா பக்கத்தில் வச்சுட்டு அவர் போயிட்டார். அந்த குழந்தை ஒரு ஒரு மாதம் பீரியட் வளர்றதுக்குள்ளேயே கம்சனுக்கு இன்ஃபர்மேஷன் போய், நீ என்ன பண்ணன்னா இந்த யமுனை கரைக்கு அந்த பக்கம் போய் என்னென்ன குழந்தைங்க இருக்கோ எல்லா குழந்தையும் கொன்னுடு அப்படின்னு பூதனைக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க. பூதனை வந்து குழந்தைகளை கொல்றதுலயே ஸ்பெஷலிஸ்ட் அவ. அப்போ பூதனை என்ன பண்றான்னா, அவளோட மார்பு இருக்கு இல்லையா, அவரோட மார்போட முளையில விஷத்தை தடவிக்கிட்டு போறாளாம். ஓகேங்களா? அந்த விஷத்தை தடவிக்கிட்டு நல்ல ஒரு அழகான பெண்ணா தன்னை மாத்திக்கிட்டு அவ யமுனைக்கு போறான். யமுனைக்கு போய் அந்த பக்கமாக வந்து கிராஸ் பண்ணி அங்கே அந்த கோகுலத்தில் எந்த குழந்தை இருக்குது அப்படின்றத தேடி தேடி ஒவ்வொரு வீடாக போகிறான். அப்போ ஒரு வீட்டில் சொல்லிட்டாங்க, இதோ அந்த இடத்துல குழந்தை இருக்குது அப்படின்னு சொல்லி எடுத்த உடனே ஸ்ட்ரெயிட்டாக வந்து கிருஷ்ணரோட வீடையே கண்டுபிடிச்சிட்டா. நேராக கிருஷ்ணரோட வீட்டுக்கு வரா, யசோதோட வீட்டுக்கு வரா. அந்த இடத்துல வந்து அந்த குழந்தை படுத்துட்டு இருக்கு, அது தெரியுது. அப்போது இந்த பூதனை என்ன பண்ணுறாங்கன்னா, நான் வந்து தேவதமா, நான் வந்து ஒரு அபூர்வ பெண், நான் வந்து இந்த இந்த மேலோகத்துலலாம் இருப்பாங்க இல்லையா, அந்த அந்த பெண், அந்த அப்சரஸ் மாதிரி நான் ஒரு பெண்ணு, நான் வந்து குழந்தைக்கு பால் கொடுக்கறதுக்காக வந்திருக்கேன். இந்த வீட்டில் குழந்தை இருக்குன்னு எனக்கு தெரியும், என்னோட பாலை குடித்தா அந்த குழந்தையோட வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி யசோதாவோட மனசை மாற்றி, உங்கள் குழந்தைய கொடுத்தீங்கன்னா உங்கள் குழந்தைக்கு நான் பால் கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த அம்மாக்குங்க வந்து பிடிக்காம போகும் இந்த மாதிரி ஒரு அப்சரஸ் பொண்ணு வந்து உங்கள் குழந்தைக்கு நான் பால் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அதனால குழந்தையோட வாழ்க்கை நல்லா முன்னேறும்னு சொன்னால் முதல்ல அந்த அம்மா குழந்தைய தூக்கி கொடுத்துட மாட்டாங்களா? யசோதா வந்து ரொம்ப சந்தோஷமாக அந்த குழந்தையை தூக்கி பூதனை கையில் கொடுத்துட்டாங்க. இப்போ பூதனை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பால் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக மறைவான இடத்துக்கு போய் அந்த குழந்தைக்கு ஃபீட் பண்ணுறதுக்காக புடவையை எடுத்து கிருஷ்ணரோட முகத்துக்கு மேலே போடுறாங்க. போட்ட உடனே கிருஷ்ணர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, முளையில வாய் வச்சு அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நஞ்சை அப்படியே விட்டுட்டு அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த பாலை மட்டும் முழுசாக வெளியில் இழுத்துடுறாராம். எந்த அளவுக்கு இழுக்கிறாரு, பாலெல்லாம் வெளியில வந்து அதுக்கப்புறம் அவளோட ரத்தமெல்லாம் வெளியில வந்து அவ்வளோ உறிஞ்சிட்டாராம். என்ன சாதாரணமாக உரிய போறாரு கிருஷ்ணர். அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அவர் எந்த அளவுக்கு உறிஞ்சாருன்னா, கடைசியில மொத்த பாலும் வெளியில வந்து மொத்த ரத்தமும் வெளியில வந்து கடைசியில உயிரும் வெளியில வந்துருச்சு. அந்த அளவுக்கு அவர் எடுத்துட்டாரா. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, அவர் உயிரை எடுக்கிறதுக்கு முன்னாடி பால் ரத்தத்தை எடுத்த உடனே மிச்சம் அங்க என்ன இருக்கு, அந்த முளையில விஷம் இருக்கு இல்லையா, அந்த விஷமே அவளை கொன்னுடுச்சான்.
பூதனையை கொன்னது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் இல்லையா. கிருஷ்ணர் என்ன பண்ணாரு அப்படின்னா அவளோ அவளோட உடம்புல இருக்கிற பாலும் அவளோட உடம்புல இருக்கிற ரத்தத்தையும் வெளியில எடுத்தாராம். மிச்சம் அவகிட்ட இருந்தது அந்த விஷம் மட்டும்தான். அந்த விஷமே அவளை கொன்னுடுச்சான். இதுதான் நம்ம நம்மளோட வாழ்க்கையிலையும் கடவுள் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, அவன் வந்து எவ்வளோ தப்பு பண்ணிட்டு இருக்கிறான், ஆனால் அவன் சந்தோஷமாக இருக்கிறான், அவன் வாழ்க்கை நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. அப்போ கடவுள் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நீ அவன் தப்பு பண்ணிட்டு இருக்கான் இல்லையா, அவனோட எப்பயோ செஞ்ச நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும் இல்லையா, அந்த நல்ல விஷயங்கள் எல்லாத்துக்கும் பலன் கொடுத்துக்கிட்டே இருக்காராம். அந்த பலனை கொடுக்க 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 அவர் செஞ்ச நல்ல விஷயம் ஒன்று ஒன்றா மறைஞ்சிக்கிட்டே இருக்கும். ஏன்னா பலனை கொடுத்துட்றாரு இல்லையா, அந்த நல்ல விஷயத்தை எடுத்துக்கிட்டு தானே அவர் பலனை கொடுக்குறாரு. அவர் நல்ல விஷயத்தை எடுத்துக்கிட்டு பலனை கொடுத்துக்கிட்டே இருப்பாராம். ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டே இருப்பாங்களாம். அவங்களும் வந்து ஹாப்பியாக தப்பு செஞ்சுக்கிட்டே சந்தோஷப்பட்டுக்கிட்டே இருப்பாங்களாம். மொத்த நல்ல விஷயங்களையும் வெளியில் எடுத்ததுக்கு அப்புறமா, அந்த பலனை கொடுத்ததுக்கு அப்புறமா என்ன ஆகும்னா, அவர் தான் எல்லா நல்ல விஷயத்தையும் எடுத்துட்டார்ல, இப்போ மிச்சம் இருக்கிறது என்ன, அவர் செஞ்ச பாவம் தான். அந்த பாவமே அவனை கொன்னுடுமா, அதாவது அவன் பாவமே அவனை தண்டிச்சிருமா, அதான் அர்த்தம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா பூதனையோட ஸ்டோரி வந்து நம்ம எல்லாருக்குமே ஒரு படிப்பினை தான். அப்படிப்பட்ட ஸ்டோரி தான். இந்த மாதிரி கதையெல்லாம் நான் உனக்கு சொல்றேன், எந்திரிப்பா பிள்ளாய் எழுந்திராய் அப்படின்னு சொல்றாங்க ஆண்டாள். ஸோ அதுக்கப்புறம் வந்து இது மட்டும் இல்லை, உனக்கு இன்னும் நிறைய கதைகள் சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கதையை பற்றியும் சொல்றாங்க. கள்ளச்சகடம் கலக்கலிய காலோச்சி அப்படின்றாங்க. இது யாரை பத்தின கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சகடாசுரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரக்கன். அடுத்து பூதனை கிட்டேருந்து எந்த பதிலும் வரல அப்படின்னோடனே கம்சன் என்ன பண்றாருன்னா சகடாசுரனை அனுப்புறாரு. சகடாசுரன் அனுப்பின உடனே அவர் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல வந்து பூதனையோட உயிர் பிரிஞ்சதுன்னு கண்டுபிடிக்கிறார். அவர் கண்டுபிடிச்சிட்டு, ஓ இந்த இடத்துல தான் உயிர் பிரிஞ்சிருக்கா, அப்போ இந்த இடத்துல இருக்கிற குழந்தைய தான் நம்ம முதல்ல கொல்லணும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கிற குழந்தைய கொல்லும் போது தான் இந்த மாதிரி ஆயிருக்கு பூதனைக்குன்னா, அப்போ இந்த குழந்தை தான் அந்த குழந்தையா இருக்கணும், கம்சனை கொல்லக்கூடிய குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாருன்னா நேராக அந்த கிருஷ்ணர்கிட்ட போறார். யசோதா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அங்கே ஒரு மாட்டு வண்டி நின்றுட்டு இருக்கு. மாடு இல்லை, வண்டி மட்டும் நின்றுட்டு இருக்கு. அந்த வண்டிக்கு கீழே வந்து வெயில் கொஞ்சம் கம்மியா இருக்கு அப்படின்றதுக்காக கிருஷ்ணர் அங்கே படுக்க வச்சுட்டு யசோதா வேலை பார்த்துட்டு இருந்தாங்களாம். அந்த சமயத்துல இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, இந்த சகடாசுரன் அவர் வந்து அந்த வண்டியோட சக்கரம் இருக்கு இல்லையா, அந்த சக்கரத்துக்குள்ள போய் ஐக்கியமாயிட்டாராம். அந்த சக்கரமாவே மாறிட்டாராம். அவரை பார்க்கும்போது சக்கரமாவே இருக்குதான், அந்த வண்டி சக்கரமா அவர் மாறிட்டாராம் சகடாசுரன். அவர் மாறினதுக்கு அப்புறம் அவர் என்ன பண்றாருன்னா, அந்த வண்டிக்கு ஒரு ஃபோர்ஸை கொடுத்து அந்த வண்டி அப்படியே பூமியில இறங்குற மாதிரி ஏற்பாடு பண்ணாராம். அப்ப என்ன ஆகும், அந்த வண்டி வந்து அப்படியே இறங்க இறங்க இன்னும் கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் இருக்கார் இல்லையா, கண்ணன் வந்து நசுங்கிடுவார். அந்த மாதிரி வந்து பூமிக்கும் அந்த வண்டியும் அப்படியே பக்கத்து பக்கத்து பக்கத்துல வரும்போது இவர் நடுவுல படுத்துக்கிட்டு இருக்காரு. இன்னும் கொஞ்ச நேரம் விட்டா கிருஷ்ணர் நசுங்கி போயிடுவார். இதுதான் சகடாசுரனோட திட்டம்.
இதை தெரிஞ்சுக்கிட்ட கிருஷ்ணர் என்ன பண்ணாரு அப்படின்னா, அவரோட கால் இருக்கு இல்லையா, அந்த காலை அப்படியே தூக்கி அந்த வண்டிக்கு மேல ஒரு எத்து எத்துனாராம். அந்த எத்து ஏத்துன உடனே என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த வண்டி அப்படியே வைகுண்டம் வரைக்கும் போகுதாம். நீ நல்லா பாருங்க, அது ஒரு அசுரன், அவன் ஒரு அரக்கன். ஆனா அந்த அரக்கன் எங்க போனான்னா வைகுண்டத்துக்கே போனானா. எப்படி? இது தூக்கி உதைக்கும் போது எப்படிங்க ஒரு அரக்கன் வந்து வைகுண்டத்துக்கு போகக்கூடாது, அரக்கன் வந்து அரக்கனாச்சு, அந்த அரக்கன் வைகுண்டத்துக்கு போகக்கூடாதுன்னா அதுக்கு காரணம் என்ன சொல்றாங்கன்னா ஆன்மீக பேச்சாளர்கள், அவர் வந்து அவரோட காலை எத்தினார் இல்லையா, அப்போ அவரோட பாதம் வந்து அந்த வண்டி மேல பட்டுருச்சான். அவரோட பாதம் வண்டி மேல பட்டதுனால அந்த வண்டி வந்து அப்படியே பறந்து அந்த வைகுண்டம் வரைக்கும் போயிட்டு வந்துச்சான். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இதில் இன்னொரு விஷயமும் ஆன்மீக பேச்சாளர்கள் சொல்லுவாங்க, ரொம்ப அழகாக இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மலாம் என்ன நினச்சிட்டு இருக்கோம், லோட்டஸ் ஃபீட்டுன்னு சொல்கிறோம், அந்த பாதம் தான் முக்கியம்னு சொல்கிறோம், நம்ம கடவுளோட க பாதத்தில் போய் சேரணும்னு சொல்கிறோம், அதுதான் நம்மளோட கடைசி டார்கெட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறோம், டெஸ்டினேஷனாக இருக்கணும்னு சொல்கிறோம், இது எல்லாமே சொல்கிறோம் இல்லைங்களா? ஏன் அப்படின்னா நம்மளோட கஷ்டங்கள் எல்லாத்திலிருந்து அந்த பாதம் தான் நம்மளை காப்பாற்ற போகுது, அந்த பாதம் தான் நம்மளுக்கு எல்லா மோட்சத்தையும் கொடுக்க போகுது அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம் இல்லைங்களா? அந்த பாதம் தான் நம்மளை காப்பாற்ற போகுதுன்னு சொல்லிட்டு இருக்கோம் இல்லைங்களா? இந்த சகடாசுரன் கதையை பார்த்ததுக்கு அப்புறமா ஆன்மீக பேச்சாளர்கள் சொல்றாங்க, அந்த பாதம் வந்து பக்தர்களை மட்டும் காப்பாற்ற போறது இல்லையா, கண்ணனையே அந்த பாதம் தான் காப்பாத்துச்சான். அந்த கண்ணன் மட்டும் அந்த காலை எட்டி ஒரு ஏத்து ஏத்தலை அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணனே செத்துருப்பாராம். அந்த மாதிரி ஆகாம இருக்கணுன்றதுக்காக கண்ணனையே காப்பாத்தினது யாருன்னா கண்ணனோட பாதம் தான். இப்போ நம்ம ராமாயணத்தில் என்ன சொல்லுவோம், ராமரையே காப்பாத்துதுன்னா அது எது எதுக்கு அந்த வலிமை இருக்குன்னா ராமரோட நாமம். ஏன்னா ராமரை காப்பாத்துனது ஆஞ்சநேயர், ஆஞ்சநேயரோட பலம் என்னன்னா ராமநாமம் தான். அப்படி இருக்கும்போது ராமரையே காப்பாத்துனது யாரு, ராமநாமம் தான். ஆனா இங்க மகாபாரதத்துல கண்ணனையே காப்பாத்துனது யாரு அப்படின்னா கண்ணனோட பாதங்கள் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை அப்படின்றார். வெள்ளத்தரவில், வெள்ளம்னா என்ன உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? வெள்ளம் எதுலேருந்து வரும்? மழை மழை ஜாஸ்தி பெஞ்சா வரும், நதியிலிருந்து வரும், கடல்ல இருந்து வரும். எங்கேயாவது வந்து தண்ணி வந்து ஓவர் ஓவர் ஃப்ளோ ரேஞ்சில் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து வெள்ளம்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? வெள்ளத்தரவில், அந்த வெள்ளத்தரவில் அந்த அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த எல்லாத்துலேயும் கனெக்ட் ஆன இடம்னா அது வந்து கடல் தான். அது வந்து தண்ணி வந்து ஜாஸ்தி சேர்ந்து இருக்கிற இடம் எது? அது கடல் தான் இல்லையா? அப்போ வெள்ளத்தரவில்னா அப்பேற்பட்ட கடல், அந்த அப்பேற்பட்ட கடல்ல துயிலமர்ந்த வித்தினை. துயிலமர்ந்த என்ன? அந்த பாம்பு படுக்கையில படுத்துட்டு இருக்காரு இல்லையா, அப்படி படுத்துட்டு இருக்கிற ஒரு வித்தன். என்ன வித்தன்? இதுக்கு முன்னாடி ரெண்டு கதை சொல்லியாச்சு, பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கலிய காலோச்சி, இந்த ரெண்டும் செஞ்ச வித்தன் இருக்கா இல்லையா, அந்த வித்தனை உள்ளத்து கொண்ட முனிவர்களும் யோகிகளும். இப்போ நம்மளாம் என்ன நினைச்சிட்டு இருக்கோம், பார்க்கடல்ல அவர் இருக்காருன்னு நினைச்சிட்டு இருக்கோம்ல. ஆனா முனிவர்களும் யோகிகளும் அந்த மாதிரி நினைக்கல. முனிவர்களும் யோகிகளும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, உள்ளத்தில் கொண்டு, நம்மளோட உள்ளத்துல தான் அவர் வாழ்றாரு. நம்மளாம் என்ன நினைச்சிட்டு இருக்கோம், பார்க்கடல்ல அவர் இருக்காருன்னு நினைச்சிட்டு இருக்கோம், கோயிலில் அவர் இருக்காருன்னு நினைச்சிட்டு இருக்கோம், அது இல்லைங்க உண்மை. முனிவர்களும் யோகிகளும் என்ன தெரியுமா நினைக்கிறாங்க? உள்ளத்தில் கொண்டு, நான் உள்ளத்துக்குள்ள இருக்காங்கப்பா. இதுதான் நம்மளும் சொல்லிட்டு இருக்கோம். நம்ம ஆடியோஸ்ல என்ன சொல்லிட்டு இருக்கோம்னா, கடவுள் எங்கேயோ மட்டும் இல்லைங்க, நமக்குள்ளேயும் இருக்காரு அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? அதுக்கான சான்று தான் இது. அவர் என்ன சொல்றாங்கன்னா, உள்ளத்துக்கொண்ட முனிவர்களும் யோகிகளும். முனிவர்களும் யோகிகளும் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க? உள்ளத்துல இருக்காரு அவரு. அங்க வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினையெல்லாம் மேட்டர் இல்லை, அவர் இங்க இருக்காருங்க, இந்த உள்ளத்துக்குள்ள இருக்காருன்னு அவங்க அவங்களே காமிச்சிக்கிறாங்களாம். அவங்க மெல்ல எழுந்து அரி என்ற பேரரவம் அப்படின்றார். அப்படின்னா என்ன? இந்த முனிவர்களும் யோகிகளும் எந்திரிக்கும் போது காலையில் எந்திரிப்பாங்க இல்லைங்களா, மெல்ல தான் எந்திரிப்பாங்களாம். ஏங்க மெல்லமாக எந்திரிப்பாங்க அப்படின்னா, ஒரு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற ஒரு லேடி வந்து எந்திரிக்கும் போது எப்படி எந்திரிப்பாங்க? என்னதான் பெல்லு எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து போட்டால் கூட அவங்க மெதுவாக அந்த எதுக்கும் அப்படியே ஆடி அசைஞ்சு அப்படி எந்திரிச்சு உக்காந்து மெதுவாக எந்திரிச்சு தான் வந்து கதவை திறப்பாங்க இல்லையா? ஏன்னா இப்படி ஒரு சொல்லாடலும் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப மெதுவாக நடந்து வந்தால் நீ என்ன மசக்கையா, ஏன் இப்படி மெதுவாக நடந்து வர அப்படின்னு கூட கேட்பாங்க. அப்படின்னா அவங்க வந்து ரொம்ப பொறுமையாக தான் இருப்பாங்க இல்லையா? ஏன் பொறுமையாக இருப்பாங்க அப்படின்றதுக்கான காரணத்தை தான் இங்கே சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, உள்ளத்துக்கொண்டு முனிவர்களும் யோகிகளும் அவங்களோட உள்ளத்துக்குள்ள இந்த வெள்ளத்திரவில் துயிலமர்ந்த வித்தினை அவர் வந்து இருக்கார் இல்லையா, அந்த அந்த வித்தன் இருக்கார் இல்லையா, இவர் எங்கே இருக்காருன்னா இவரோட உள்ளத்துக்குள்ளே இருக்காங்க இல்லையா. இவர் ரொம்ப ஃபாஸ்ட்டாக எந்திரிச்சிட்டாங்கன்னா உள்ளுக்குள்ள இருக்கிற கிருஷ்ணருக்கு தலை சுத்திடுமா. ஏன்னா எப்படி வந்து ஒரு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது வயிற்றுக்குள்ளே இருக்கிற குழந்தை தலை சுற்றக்கூடாது, எதுவும் ஒரு பக்கமாக மோதிடக்கூடாது, அந்த அசைஞ்சிடக்கூடாது, பயந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக மெதுவாக எந்திரிக்கிறாங்கல்ல ஒரு அம்மா, அந்த மாதிரி வந்து முனிவர்களும் யோகிகளும் தனக்குள்ளே இருக்கிற கிருஷ்ணருக்கு ஒன்றும் ஆயிடக்கூடாது அப்படின்றதுக்காக மெதுவாக எந்திரிப்பாங்களாம். அவங்க மெதுவாக எந்திரிச்சு ஹரி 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 அப்படின்னு ஏழு தடவை பேரரவம் அப்படின்னு சொல்லுவாங்களாம். பேரரவம்னா என்ன? சத்தமாக சொல்லுவாங்களாம். மெதுவாக எந்திரிச்சு ஏழு தடவை ஹரி ஹரி ஹரின்னு சத்தமாக சொல்லுவாங்களாம். அந்த மாதிரி அவங்க சத்தமாக சொல்றது நம்மளோட உள்ளத்துக்கு கேட்டுச்சுன்னா, நம்ம உள்ளத்துக்கு கேட்டுச்சுன்னா, அவங்க அந்த மாதிரி சத்தமாக சொல்றது நம்ம உள்ளத்துக்கு கேட்டுச்சுன்னா அப்படியே குளிர்ந்து போகுமா. அந்த மாதிரி உனக்கு இன்னும் குளிர்ந்து போகலையா அப்படின்னு கேட்டாங்களா ஆண்டாள். அதான் இந்த ஆறாவது பாசுரத்துல சொல்றாங்க. புல்லும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலேயோ, பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கலிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்துக்கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரி என்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். இந்த மாதிரி சத்தத்துல அவங்க மெதுவா எந்திரிச்சு ஹரின்னு சொல்ற சத்தம் கேட்டா என்னோட உள்ளம் புகுந்து குளிர்ந்து போகுது, உனக்கு அந்த மாதிரி ஆகலையா அப்படின்னு சொன்னாங்களாம். இதை சொன்னதுக்கு அப்புறம் யாராலாவது தூங்க முடியுமாங்க? அந்த பொண்ணு உடனே எந்திரிச்சு வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களோட சேர்ந்து அடுத்த வீட்டோட கதவை தட்ட போயிட்டாங்களாம்.
இப்போ நீங்க ஐயமும் பிச்சையும் ஆந்தனைக்கும் குருவுக்கும் காயின் போட வேண்டிய நேரம்.
வைணவ திருத்தலங்கள் திவ்ய தேச தரிசனம். நாதன் கோயில் ஸ்ரீ செண்பகவல்லி சமேத ஸ்ரீ விண்ணகர ஜெகநாதாய நமக. திருவெள்ளியங்குடி ஸ்ரீ மரகதவல்லி சமேத ஸ்ரீ கோலவில்லி ராமாய நமக. தேரழுந்தூர் ஸ்ரீ செங்கமலவல்லி சமேத ஸ்ரீ ஆமருவியப்ப சுவாமினே நமக. திருச்சிறுபுலியூர் ஸ்ரீ திருமாமகள் சமேத ஸ்ரீ அருள்மாகடல் பெருமாள் சுவாமினே நமக. ஆரத்தி பாடல்.
நாராயணா என்னும் பாராயணம் நலம் யாவும் தருகின்ற தேவாமிர்தம் தேவாமிர்தம் தேவாமிர்தம். கோவிந்த நாம சங்கீர்த்தனம் குடிகொண்ட நெஞ்சில்தான் பெருமாலயம் பெருமாலயம்.
இன்னைக்கு பாசுரத்துல எந்த மாதிரி ஒரு ஆன்மீக உணர்வை நீங்க உணர்ந்தீங்க அப்படின்றத இந்த வீடியோவோட கமெண்ட்லயோ இல்ல எங்களுக்கு வாட்ஸ்அப்லயோ கண்டிப்பா பதிவிடுங்க. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா.